Hello viewers, welcome back to porchelviyintamilsamayal. தைவெள்ளியோட கடைசி வாரம் நம்ம மாவிளக்கு எப்படி போடுறதுன்னு பார்ப்போம். எப்படியும் நம்ம வந்து ஆடி வெள்ளி தை வெள்ளியில் மாவிளக்கு போடுவோம். இப்போ இதுக்கு வந்து 2 கப்பு பச்சரிசி எடுத்து ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சு வடிகட்டி எடுத்துக்கலாம். நல்லா தண்ணியே இல்லாமல் வடிகட்டி எடுத்துக்கிட்டு அதை மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டு அதை அப்படியே சலிச்சு வச்சுக்கலாம். நல்லா நைஸாக இருக்கணும் மாவிளக்கு போடுறப்ப, கொஞ்சம் கூட கொரகொரப்பு இருக்கக்கூடாது. அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். நமக்கு விளக்கு செய்யவும் நல்லா வரும். நம்ம வழக்கப்படி ஒரு ஒரு அக்கேஷனும், அதாவது தை மாதம், ஆடி மாதம், அப்புறம் வந்து குழந்தைங்க பிறந்தா கோயிலுக்கு போகிறப்ப, மாரியம்மன் கோயில் எல்லா கோயிலுக்கும் நம்ம போகிறப்ப மாவிளக்கு தான் போடுவோம். இப்போ இந்த 2 கப்பு மாவை சலிச்சு எடுத்துக்கிட்டு ஒரு அரை கப்பு முந்திரி பருப்பு பொடியாக நறுக்கி போட்டுக்குவோம். கொஞ்சம் ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். ஒரு 3 டீஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம 2 கப்பு போட்டதுனால பொடியாக நறுக்குன வெல்லத்தை 1 கப் மட்டும் எடுத்துகிட்டு அதை அப்படியே போட்டு பிசைஞ்சு விட்டுக்கலாம். கொஞ்ச நாள் அப்படியே வச்சிடலாம். ஒரு 10 மினிட்ஸ் நல்லா வச்சிட்டோம்னா அது அந்த ஈரப்பதத்தோடு வெல்லம் சேர்ந்து நமக்கு பிடிக்கிறதுக்கு வசதியாக வந்துடும். இதில் வந்து ரொம்ப வெல்லம் முக்கியம். 1 கப் அரிசிக்கு அரை கப்பு வெல்லம் போட்டால் போதும். அதுவும் பாகு வெல்லமாக போடணும். போட்டுட்டு இதை அப்படியே இப்போ நம்ம 2 உருண்டை செய்கிறதுனா அதை 2ஆக பிரிச்சுக்கிட்டு அப்படியே மாவிளக்குக்கு மாவை ரெடி பண்ணிட வேண்டியதுதான். பிடிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக வரும். நம்ம வந்து இந்த முந்திரி பருப்பும் நம்ம போடுறதுனால வந்து நமக்கு சாப்பிடவும் நல்லாயிருக்கும். எப்படியுமே நம்ம வந்து மாவிளக்கு போட்டதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்றப்ப அந்த தேங்காய் உடச்சோட ஒரு சின்ன சின்ன சில்லு அதை பீஸ் பீஸாக எடுத்துகிட்டு அதை அதோடு சேர்த்து சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். நார்மலாக நம்ம வந்து எந்த ஒரு பண்டிகைக்கும் நம்ம மாவிளக்கு போடுறோம், புரட்டாசி மாதம் எல்லாத்துக்கும் போட்டுட்டு இதை வந்து நம்ம சாப்பிட்றப்ப நமக்கு வந்து ரொம்ப ருசியாக இருக்கும். ரெண்டாவது தெய்வீக மனம் அதில் வந்து சேர்றப்ப நமக்கு வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். மனசும் நல்லா சந்தோஷமாக இருக்கும். ஒரு நம்ம சாமி கும்பிட்ட ஒரு நிறைவும் நமக்கு ஏற்படும். முக்கால்வாசி வந்து சில குடும்பங்களில் குலதெய்வம் கோயிலுக்கு போனால் மாவிளக்கு போடுவாங்க. அதனால் நீங்கள் மாவிளக்கை வந்து ஈஸியாக நல்லா அழகாக உருண்டையாக நிற்கிற மாதிரி கற்றுக்கிட்டிங்கன்னா நீங்கள் செய்கிறப்ப அதுவே உங்களுக்கு வந்து ஒரு பெரிய நல்ல சந்தோஷமாக இருக்கும். மாவிளக்கு போட்டுட்டு நம்ம சாமிக்கு அதை போட்டுட்டு அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், நான் அதை உங்களுக்கு வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், கடைசியாக சொல்கிறேன்.
இந்த மாதிரி நல்லா உருட்டிக்கலாம். இது வந்து சிலர் வந்து பால் விட்டு ஊற வைப்பாங்க, பால் விட்டு தெளிப்பாங்க. அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. வெறும் தண்ணியிலே நம்ம ரெடி பண்ணிக்கலாம். நல்லா உருண்டு அது நல்லா ரொம்ப நாளை உருட்டையாகவே இருக்கணும். அது வந்து இலகி போயிடாமல். அப்போ தான் வந்து நமக்கு ஒரு நிறைவு இருக்கும், அந்த மாவிளக்கு போட்ட நிறைவு. இந்த மாதிரி நல்லா உருட்டி வச்சுட்டு இதில் வந்து நம்ம நெய் போடுறதுக்கு அதில் ஒரு சின்ன ஒரு பள்ளம் எடுத்துக்கணும். இது வந்து நம்ம வந்து எலுமிச்சம்பழத்தை வச்சு எடுத்தாலும் சரி, கை வச்சு எடுத்தாலும் சரி, அழகாக ஒரு விளக்கு ஷேப்புக்கு வந்துடும். வந்ததுக்கப்புறம் அதில் வந்து நம்ம குங்குமம் வச்சுக்கலாம். நல்லா மாக்கோலம் போட்டுட்டு வாழை இலையை போட்டுட்டு வெத்தலைப்பாக்கு பழம் வச்சுட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுருவோம். வச்சுட்டு நம்ம வந்து பாயசமோ பொங்கலோ ஏதோ செஞ்சு வச்சுக்கலாம். வச்சுட்டு இதில் வந்து இந்த ரெண்டு மாவிளக்கு உருண்டையும் வச்சுட்டு குங்குமம் வச்சுப்போம். நிறைய பேர் முந்திரி பருப்பு போட மாட்டாங்க. நீங்கள் முந்திரி பருப்பு போட்டு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். அது தெய்வத்துக்கு எந்த பிரசாதம் வச்சோம்னாலும் நெய் முந்திரி பருப்புலாம் சேர்த்தா தான் நமக்கும் ஒரு ஆனந்தமாக இருக்கும். நெய் விட்டுக்கலாம். அந்த விளக்கு ஷேப்பில் உள்ள பள்ளத்தில் திரிநூல் போட்டுக்கலாம். அடுத்தது நல்லா பஞ்சு திரியாக போடுங்க. போட்டுட்டு நம்ம விளக்கை ஏற்றிக்கலாம். மாவிளக்கு போடுறப்போ ஒரு நல்ல நேரம் பார்த்து தான் ஏற்றணும். அது நிறையிறப்பையும் பார்த்திங்கன்னா நம்ம எந்த தெய்வத்துக்காக செய்கிறோமோ அந்த ஸ்லோகத்தை சொல்லி முடிக்கலாம். பெருமாளாக இருந்தால் ஓம் நமோ நாராயணாய சொல்லலாம். அம்மனாக இருந்தால் ஓம் சக்தின்னு சொல்லலாம். விளக்கெல்லாம் ஏற்றி விட்டுட்டு தூபம் காமிச்சிட்டு சூடத்தையும் காமிச்சிட்டோம்னா நம்ம மாவிளக்கு போட்ட திருப்தி, மனசுக்கு நிறைவு, நம்ம வேண்டுனதெல்லாம் நடக்கும். பூவை சுற்றி வச்சுட்டு தேங்காய் உடச்சி வச்சிடலாம். வச்சுட்டு தூபம் காமிச்சிட்டு சூடத்தையும் காமிச்சிடலாம். அவ்வளோதாங்க. நம்ம மாவிளக்கு போட்டு நல்லா ஆடி வெள்ளி தை வெள்ளியில், அதுவும் இன்றைக்கி வந்து நமக்கு ஆடி வெள்ளி மாவிளக்கு போட்டுட்டு நல்லா அம்மனை வேண்டிக்கிட்டு நீண்ட ஆயுசோடையும் நிறைஞ்ச செல்வத்தோடையும் சகல சௌபாக்கியத்தோடும் எல்லாரும் வாழணும்னு ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன். செய்ய தெரியாதவங்க கூட இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா கற்றுக்கலாம்.
அப்புறம் இதில் ஒரு முக்கியமான விஷயம், இந்த திரி வந்து எரிஞ்சதுக்கப்புறம் கடைசியாக உள்ள இதில் திரிநூல் இருந்தால் அதை எடுத்து நம்ம வீட்டில் வந்து ஏற்றுற மகாலட்சுமி விளக்கு, குத்து விளக்கு எதுலையாச்சும் அந்த திரிநூலை போட்டுக்கலாம். கோயிலுக்கு போனீங்கன்னா கோயிலில் உள்ள தீபத்தில் அதை போட்டு ஏற்றி வச்சிடலாம். இது ரொம்ப முக்கியமான விஷயம். வீடியோ உங்களுக்கு உபயோகமானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.